எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, பள்ளியில் தூய்மை பணி நடைபெறும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. அதில் சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடேஸ் நம்பரையும், பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இந்த பக்கத்தில் மேலே வலது மூலையில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ரெண்டாவதாக ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழ்புறம் நகர்த்திட்டு வாங்க. ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும், அது கீழே மாஸ் கிளீனிங் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் பிஃபோர், இன் ப்ராசஸ், ஆஃப்டர் அப்படின்னு 3 வகையான புகைப்படத்தை நம்ம பதிவேற்றம் செய்யணும். இதில் முதலாவதாக பிஃபோர் அப்படின்ற இடத்துல இப்போ கீழே நோட் கொடுத்துருக்காங்க. அதாவது please take the photo before cleaning, அதாவது தூய்மை பணி நடப்பதற்கு முன் பள்ளி வளாகமானது எவ்வாறு இருந்தது என்பதை ஒரு புகைப்படமாக நம்ம எடுக்கணும். அந்த புகைப்படத்தை தான் நம்ம இந்த இடத்துல பதிவேற்றம் செய்யணும். அந்த புகைப்படத்தோட சைஸ் வந்து 5 MBக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்மேட் ஆனது JPJ, PNG, JPJ அந்த வடிவத்தில் உங்களுக்கு இருக்கலாம். அதாவது உங்களுடைய அலைபேசியிலேயே நீங்கள் புகைப்படத்தை எடுத்து இதில் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். அடுத்து புகைப்படத்தை பதிவேற்றம் செய்வதற்கு செலக்ட் எ ஃபைல் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுடைய கேலரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதற்கு நான் ப்ரௌஸ் அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கிறேன். தூய்மை பணி நடப்பதற்கு முன் எடுத்த ஒரே ஒரு புகைப்படத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய புகைப்படமானது பதிவேற்றம் செய்யப்பட்டது. இப்போ இந்த புகைப்படத்தை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இப்போ கீழே இந்த இடத்துல உங்களுக்கு சிவப்பு நிற டெலிட் பொத்தான் இருக்கும், அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த புகைப்படத்தை நீங்கள் டெலிட் செய்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு புதிய புகைப்படத்தை இந்த இடத்துல பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். அடுத்து கீழ்ப்புறம் நகர்த்திட்டு வாங்க. இதில் ரிமார்க்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல ஸ்கூல் பிஃபோர் கிளீனிங் அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு அது கீழே பச்சை நிற சப்மிட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து இன் ப்ராசஸ் அப்படின்னு இருக்கு. அது கீழே note, please take the photo during cleaning process அப்படின்னு இருக்கு. அதாவது தூய்மை பணி நடைபெறும் போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை நம்ம இந்த இடத்துல பதிவேற்றம் செய்யணும். அதற்கு செலக்ட் எ ஃபைல் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ புகைப்படத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ புகைப்படமானது பதிவேற்றம் செய்யப்பட்டது. இப்போ கீழ்ப்புறம் நகர்த்திட்டு வாங்க. இதில் ரிமார்க்ஸ் அப்படின்ற இடத்துல நம்ம ஏற்கனவே டைப் பண்ணது உங்களுக்கு இங்கே காண்பிக்கப்படும். அதை நீங்கள் டெலிட் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் டூரிங் கிளீனிங் ப்ராசஸ் அப்படின்னு தட்டச்சு செஞ்சுட்டு கீழே பச்சை நிற சப்மிட் பொத்தானை அழுத்துங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து ஆஃப்டர், இப்போ கீழே நோட் அப்படின்னு இருக்கு. Please take the photo after cleaned places, அதாவது தூய்மை பணி முடிந்த பின்பு தூய்மையான இருக்கக்கூடிய இடத்த நம்ம புகைப்படம் எடுத்திருக்கணும். அந்த புகைப்படத்தை ஒரே ஒரு புகைப்படத்தை இந்த இடத்துல பதிவேற்றம் செய்யணும். அதற்கு செலக்ட் எ ஃபைல் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ தேவையான புகைப்படத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ புகைப்படம் பதிவேற்றம் செய்யப்பட்டது. அடுத்து கீழே ரிமார்க்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் ஏற்கனவே நம்ம தட்டச்சு செஞ்சுருப்போம், அது உங்களுக்கு காண்பிக்கப்படும். அதை டெலிட் பண்ணிக்கோங்க. டெலிட் செஞ்சதுக்கப்புறம் ரிமார்க்ஸ் அப்படின்ற இடத்துல ஸ்கூல் ஆஃப்டர் கிளீன்ட் பிளேஸ் அப்படின்றத தட்டச்சு செஞ்சுக்கோங்க. மற்றும் இந்த தூய்மை பணியானது யாரால் செய்யப்பட்டது அப்படின்றத தட்டச்சு செய்யணும். இப்போ எங்களோட பள்ளியில் ஊராட்சி தூய்மை பணியாளர்கள் மூலமாக இந்த தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது அப்படின்றத நான் தட்டச்சு செஞ்சுக்கிறேன். அடுத்து இந்த புகைப்படம் மற்றும் ரிமார்க்ஸ் இதை சேவ் பண்ணுவதற்கு கீழே பச்சை நிற சப்மிட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்த வேண்டும். இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்களுடைய பள்ளியில் தூய்மை பணி நடைபெறும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை பள்ளி EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.